இதில் இறைவன் அருளும் வேணும், கிரக பிடிப்பு வேணும். இறைவன் இல்லாமல் கிரகம் இல்லை, கிரகம் இல்லாமல் இறைவன் இல்லை. ரெண்டு செடிகளுக்கும் இயற்கைக்கும் கடலுக்கும் மலைக்கும் தொடர்பு உண்டு.
ஓகே,
அதுக்கு பணம் பாலை குடித்தான், அதுக்கு பேர் பதனி குடித்தான்.
அன்னைக்கு
அந்த பதனியை குடிக்கும்போது நீர் வெட்ட, சீல் வெட்ட, பொன் வெட்ட, தேன் வெட்ட, அரி வெட்ட, புற வெட்ட, கொடி வெட்ட, கொடிதாமர வெட்டங்கிற நோய் பணம் பாலால் அகற்றப்பட்டது. அவன் உடம்பு ஆரோக்கிய எட்டி மரம், இரு இருட்டி மரம், சட விருட்சம், ஜாய விருட்சம், சோதி விருட்சம், ஆல விருட்சம், இப்படி பலவிதமான மரங்கள் அந்த கோவிலை சுற்றி இருக்கும்.
ஏன்னா
அப்போது நாடி நரம்புகளில் உள்ள வாதம், பித்தம், சலத்துமா, ஆவணம், பிராமணம், சமணங்கிற நாடிகளால் அவன் துடிச்சு எழுந்து ஒரு தர வைக்கிற ஒரு புட்டை நெல்லை தானே தூக்குனான். இன்னைக்கு எவனும் தூக்க மாட்டான். ஏ ஏன கிரகங்களும் நல்ல கிரகங்களோட சேரும்போது நன்மை வரும், தீய கிரகங்களோட சேரும்போது தீமை வரும்.
அந்த அளவுக்கு பலம்.
இதை வருது. இந்த வேர்கள் வழியாக வர்ற தண்ணியை குடிச்சா நம்ம உடம்புல உள்ள அத்தனை வியாதியும் போகும். வருது. இந்த வேர்கள் வழியாக வர்ற தண்ணியை குடிச்சா நம்ம உடம்புல உள்ள அத்தனை வியாதியும் போகும்.
மெட்ரோ பீப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வார வாரம் நிறைய ரொம்ப புகழ்பெற்ற ஆட்களை சந்தித்து அவங்களுடைய விஷயங்களை எடுத்து நம்ம மக்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த வகையில் மீண்டும் நம்மளோட மன்னார்குடியை சேர்ந்த thiruvarur வட்டம் மா மண்ணுக்கு உண்டான் பெருக வாழ்ந்தான்.
பெரும் மண்ணுக்கும்டான் கிராமத்தில்
அவர் ஊர் பேர் சொல்லணும்னா நம்மளை வந்து பிரித்து எடுத்துருவார் ஐயா.
மண்ணுக்கும்டான். ஆமாம் ஆமாம் ஆமாம், மண்ணுக்கும்டான்ங்கிறான்.
ஸோ ஊர் பேர் ரொம்ப முக்கியம்.
ஆ முத்துப்பேட்டை வட்டம், thiruvarur மாவட்டம், மன்னார்குடி பக்கம், பெருகாலந்தான் அருகில் இருக்கும் மண்ணுக்கும் உண்டான்.
ம் மண்ணுக்கு உண்டான் ரொம்ப புனிதமான ஒரு பெயர்.
மண்ணுக்கும் அது மண்ணை உண்டான். ஒரு காலங்களில் பஞ்சபாண்டவர் அந்த வழியாக போகும்போது குயவர்கள் வந்து மூவாயிரம் பேர் எங்கள் ஊரில் இருந்தாங்க.
உண்டான். ஆ
அவங்க நிறைய பானை சட்டி செய்கிறதுக்கு மண்ணை குழச்சி போட்டிருந்தாங்க. அதில் எல்லாரும் போகும்போது கடைசியாக போனது வீமை.
ம்
அந்த மண்ணு க நல்லா தலை தலை இருந்தாலும் ஒரு கையள்ளி சாப்பிட்டாராம். அதனால அந்த ஊரை மண்ணை உண்டான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே ஓகே
நாளளவில் மண்ணுக்கும் உண்டான் அப்படி வந்துச்சு. அப்புறம் மண்ணு குண்டானே வந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
இன்னும் என்ன ஆகும்னு தெரியல, தமிழை கொண்டுட்டு இருக்காங்க.
இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ அந்த ஊர்லேருந்து நம்ம ஐயா வந்திருக்காரு. ஸோ ஏற்கனவே வந்து விபூதி வச்சு தன்னுடைய வாழ்க்கை வரலாறை வந்து புட்டு புட்டு வச்சுருவாரு.
ஆமாம்.
நம்ம சேனல் முதல் முறையாக எடுத்து ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ மீண்டும் ஐயாவை பல மாதங்களுக்கு அப்புறம் சந்திக்க சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கேன் ஐயா.
சீரும் சிறப்போட செல்வாக்கோட இருங்கள்.
எவ்வளோ கண்டிப்பாக ஐயா, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
வாழ்த்துக்கள். வெற்றி. ஆ
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் ஐயா சந்திச்சதில். இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமாம்.
ஸோ இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் வந்து நீங்கள் நிறைய மூலிகைகள் இது அதுக்கும் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது, கிரகங்களோட அமைப்புகள்லாம் நிறைய சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம், வச்சிருக்கேன்.
அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு விளக்குங்க.
பொதுவாக உலகம் என்பது இறை அருளோடு பிடிப்பில் இருக்குது.
ம்
மனிதன் என்பவன் இறை அருள் பிடிப்பிலையும் அந்த கிரக பிடிப்பிலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
இதில் இறைவன் அருளும் வேணும், கிரக பிடிப்பு வேணும். இறைவன் இல்லாமல் கிரகம் இல்லை, கிரகம் இல்லாமல் இறைவன் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற வேலை தான் அந்த வேலை.
ம் ம்
அதில் மரங்களுக்கும் செடிகளுக்கும் இயற்கைக்கும் கடலுக்கும் ம மலைக்கும் தொடர்பு உண்டு, அதுக்கு உணர்வும் உண்டு.
ஓகே. உணர்வு.
இது இல்லாமல் எதுவுமே தெரியாது. நான் சோத்தை திம்பேன், ஓடுவேன், ஆடுவேன், அரகம் அருவாடுப்பேன், கம்பு எடுப்பேங்கிறெல்லாம் ரத்த போட்டில் நடக்கிற நிலைகள், நிகழ்வுகள்.
ம்
ஆனால் உழைப்பால் உயரும் உழவனுக்கும் மதிப்பால் உரை உயரும் அறிவாளிகளுக்கும் ஒவ்வொரு வித்தியாசத்தை கொடுப்பது இறைவனுடைய தத்துவம்.
நிச்சயம்.
அந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒம்பது நவகிரகங்கிற மண்டலத்தில் எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்களோடு சேரும்போது நன்மை வரும், தீய கிரகங்களோடு சேரும்போது தீமை வரும்.
தீமை வரும்.
இதை தான் வாழ்க்கையில் ஏற்றம், தாழ்வு, தோல்வி, துயரம், துன்பம் வரைக்கும் வரும். அதில் அந்த காலங்களில் கடல் நாலு பகுதியும் இருக்குது, மலை நாலு பகுதியும் இருக்குது, இயற்கை நாலு பகுதியும் இருக்குது. அப்போ கடல் வந்து பொங்கி அலை பாய்ந்து பூ பூந்தோட்டமாக பாட்டு பாடும், கவிதை பாடும். மலை வந்து இயற்கை அழகாகவும் பலவிதமான குன்றாகவும் கண்ணுக்கு தெரியும், கவர்ச்சியாக இருக்கும். இயற்கை சிரிப்பாகவும் இருக்கும். காற்றின் தோற்றத்தில் பலவிதமான ஓசையாக இருக்கும், பலவிதமான மலர் வாசகங்களும் வரும்.
ஓசையாகவும் இருக்கும். ம்
அதில் அந்த காலங்களில் என்ன செஞ்சாங்க, ஒரு ஐயனார் கோவில் இருந்தால் அதில் பதினோரு வகை மூலிகை மரம், இருபத்தி ஏழு வகை மரம் நட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ யாரும் நடுறதில்லை, வெட்டி போட்டாங்க போகிறாத்தையும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா ஆலமகா மரம் மிக சிறந்தது, அரச மரம் மிக சிறந்தது, இழுப்ப மரம் மிக சிறந்தது, அத்தி மரம் மிக சிறந்தது.
ம்
அதில் தொடர்பாக பார்த்தீங்கன்னா எட்டி மரம், இரு இருட்டி மரம், சடவிருச்சம், ஜாய விருட்சம், ஜோதி விருட்சம், ஆல விருட்சம், இப்படி பலவிதமான மரங்கள் அந்த கோவிலை சுற்றி இருக்கும். அப்போது இறைவனுடைய அடிப்படைகள் குளுமையாகவும் இளமையாகவும் தென்றலாகவும் கடவுள் உள்ளிருந்து அந்த கருவறை ஒளிகள் மனிதனுடைய இயற்கையோடு படிந்து அவன் வேண்டுதலையும் அவன் உடலில் இருக்கும் நோயையும் அகற்றியது உண்மை. இன்று கோவிலெல்லாம் உடைச்சு போட்டாங்க பாதி பேர், சாமியை காணும், எல்லாம் ஓட்ட கோயிலாக கிடக்கு.
ம் ம் ம்
அப்போது அதுக்கு சீரு சிறப்பாக ஒரு ஐயனார் கோயில் எடுத்துக்கிட்டால் குதிரை எடுத்து வைப்பது, மதலை எடுத்து வைப்பது, அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதெல்லாம் இயல்பானது. கிராமங்களில் இன்றைக்கும் தொண்டு தொட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பாதி பேர் அந்த கோவில் நிலங்களையே பாதி பேர் வீடு கட்டிட்டான், பாதி பேர் விற்றுப்புட்டான். அது எப்படி விற்றான்னு எனக்கு தெரியாது, விற்றுட்டாங்க.
ம் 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 வித்துட்டாங்க.
எங்கே பார்த்தாலும் விற்றுட்டான் கிராமத்துக்குள்ளே.
ம்
எங்கே பார்த்தாலும் ஒரு குளம் ஒரு கோவில் இருக்கும். கோவில் இல்லாத ஊருக்குள்ளே குடியிருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்து பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள்.
கண்டிப்பாக பழமொழி உண்டு.
அப்போது ஒரு மாட்டை வைத்து ஒரு ஏக்கர் நிலத்தை காலை அஞ்சு மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளே உழுது சேரடித்திருக்கார்கள். இன்றைக்கு ஒரு நூறு குழி நிலத்தை உழுவ ஒரு நாலு பூரா உழுவுறான், அவனுக்கு தெம்பில்லை.
தெம்பு.
காரணம், அன்னைக்கு பணம் பாலை குடித்தான், அதுக்கு பேர் பதனி குடித்தான். அந்த பதனியை குடிக்கும்போது நீர் வெட்ட, சீல் வெட்ட, பொன் வெட்ட, தேன் வெட்ட, அரி வெட்ட, புற வெட்ட, கொடி வெட்ட, கொடிதாமர வெட்டங்கிற நோய் பணம் பாலால் அகற்றப்பட்டது. அவன் உடம்பு ஆரோக்கியமாக மினுமினு இருந்தது. அப்போ அதில் வந்து பனங்கல்லையும் குடித்தான், தென்னங்கல்லையும் குடித்தான். அதை குடிக்கும்போது அவன் உடம்புல உள்ள நாடி நரம்புகளில் உள்ள வாதம், பித்தம், சலத்துமா, ஆவணம், பிராமணம், சமணங்கிற நாடிகளால் அவன் துடிச்சு எழுந்து ஒரு தர வைக்கல ஒரு முட்டை நெல்லை தானே தூக்குனான். இன்னைக்கு அவனும் தூக்க மாட்டான். ஏ ஏன்னா இன்னைக்கு பலம்லாம் குறைஞ்சி போச்சு.
ம் அந்த அளவுக்கு பலம்
அவன் உண்ணும் உணவில் நிறைய சத்துக்கள் இல்லை. காரணம், நீர்நிலை நிறைஞ்ச பங்கு நஞ்சியும் புஞ்சியும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணி கட்டி கரை புரண்டு நெட்டி தலை பாய்ந்து நீர் பாயும் காவேரி. அப்படியா பார்த்த ஊர் வரைக்கும் மூட்டை மூட்டையாக கொண்டு போய் உரத்தை கொட்டுறான். ஆனால் மாட்டு சாணத்தை கொட்டலை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட சொன்னார், பசுந்தலையை போட்டு பாடுபடு செல்லக்கண்ணுன்னு. இந்த பசுந்தலையும் அவன் போடலை, அவன் பசுமாட்டையும் வளர்க்கலை, வித்துட்டான்.
வளர்க்கல, வித்துட்டேன்.
இப்படி உலகம்னா நாசமா நிற்கு. அதில் இயற்கை மலைகள் வந்து குன்று குன்றாக மலை உயர்ந்து நிற்பதாலும் அதை சுற்றி மரங்கள் செழித்து வளர்வதாலும் மலை மீது படிந்திருக்கும் மேகங்கள் அது படிஞ்சு கீழே தண்ணி இறங்கி அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து வாய்க்கா வழியாக வந்து தான் நம்மளுக்கு அணையாகவும் அணைக்கட்டு வழியாகவும் பல விவசாயங்களுக்கும் நஞ்சை புஞ்சைகளுக்கும் பாயுது.
கரெக்ட்.
அப்போ அந்த கல் மரவுக்குள்ளேருந்து கீழே வருது. இந்த வேர்கள் வழியாக வர்ற தண்ணியை குடித்தா நம்ம உடம்புல உள்ள அத்தனை வியாதியும் போகும்.
ம் ம்
அந்த காலத்தில் கண்டத்திப்புளி, கடுக்காப்பூ, கண்டத்திப்புளி, சிறுநாகப்பூ, இது சித்தரத்தை, பேரரத்தை, லவங்கம், சாதிபத்திரி அப்படின்னு சொல்லி பல நாட்டு மூலிகைகளை வச்சு இருமலுக்கு பயன்படுத்துவார்கள்.
ம் ம்
அந்த இருமல் கபம் வெளியேறிவிடும் வெளியேறிவிடும்.
ம் வெளியேறிவிடும்.
அதே நேரங்களில் நாட்டு நண்டை வச்சு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. உடம்பு வலி இல்லாமல் போயிடும். கணுச்சூளை கட்டிச்சூளை மாறுதும் மாறும். இப்படியெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் யாரும் தொடர்றதில்லை.
ம்
சாப்பிட்டா நாங்கள் கோழிக்கறி தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா விட்டுற மாட்டோன்னு.
ம்
ஆனால் இறைவனை சுற்றி மரம் வைத்ததற்கு ஒரு அர்த்தம் சொன்னேன்.
ம்
அதற்கு காரணம், கோவில் இருக்கும் இடத்துல அந்த காலத்தில் நிறையா யாசகம் வாங்க ஊர் ஊராக போவார்கள்.
ம்
அவர்கள்லாம் யாசகம் வாங்கி சாப்பிட்டு இந்த மரத்தடியில் படுத்திருப்பார்கள், கோவிலில் படுத்திருப்பார்கள், குளத்தில் குளிப்பார்கள்.
நாலு வீட்டுக்கு போனால் அந்த புண்ணியவதிகளை அன்னைக்கு சோறு போடுவாங்க, கூப்பிட்டு போடுவாங்க.
ம்.
இப்போ யாரும் போய் கேட்டால் யாரெல்லாம் கதவை சாத்தி போடுவோம். உலை வச்சா தானே, அதான் எல்லாம் கடையிலே வாங்கி திங்குது, எங்கே வைக்கிது உலை? அதெல்லாம் கிடையாது, உலை வைக்கிறது இல்லை. கேஸ் அடுப்பு தீந்து போயிருமா.
ம்.
ஒன்று, விறகு வச்சு அடிக்கும்போது அந்த குண்டான், நான் கூட ஒரு பாடலில் சொன்னேன், குயவர் செய்த புண்டா குண்டானியில் பொங்கி வழியுது கல்லுன்னு. அப்போ அந்த குயவர் செய்த மண்பாண்டங்களில் சோறாக்கி திங்கும்போது சோறு நல்லா இருக்கும், நீராரம் நல்லா இருக்கும்.
ம்.
காலையில் நீராரத்தை குடித்து உடம்பு காவந்து பண்ணார்கள்.
காமன். ம்.
நிறையா அந்த வெட்டச்சூடுங்கிறத வெளியேற்றுனுச்சு.
ம்.
இதையெல்லாம் செய்தார்கள். இப்போ யாரும் செய்கிறதில்லை. அப்போ கருதை இருக்க போனாக்கா காலையிலே கஞ்சி கொண்டுக்கிட்டு பட்டை மிளகா எடுத்துக்கிட்டு போவாங்க. அந்த கஞ்சி குடித்து பட்டை மிளகாயை தின்னுபிட்டு நூறு கட்டு கருதை தூங்குவான் தூக்குவான், நூறு மூட்டை நெல்லை தூக்குவான்.
தூக்குவான்.
எனக்கு எவனும் ஒரு கிலோ அரிசி தூக்க மாட்டேங்கிறான்.
ம்.
காரணம் என்னன்னா முட்டியெல்லாம் வலிக்குதுங்க, இடுப்பு வலிக்குது, தலை வலிக்குதுங்கிறான்.
வலி
காரணம், இயற்கையை மறந்து விட்டான், இறைவனை ஒதுக்கி விட்டான், மூலிகையை மறந்து விட்டான், என்ன எல்லாத்தையும் மறந்து விட்டு புது புது விதமாக பயன்படுத்த ஆசைப்பட்டான். அவன் புதுமையான மனிதனாக மாறிவிட்டான்.
மாறிவிட்டான்.
இதனால தான் ஆத்திரமும் கோபமும் அவனுக்கு அவசரமாக வந்துக்கிட்டு இருக்கு.
கரெக்டு. கண்டிப்பா.
இதுக்கு இடையில கணுச்சூளை, கட்டுச்சூளை, வாதச்சூளை, நறுதலைச்சூளை, அத்தர் சூளை, முடக்குச்சூளை, முட்டிச்சூளைன்னு சொல்வார்கள். இந்த சூளை ஏன் வருது? ஒரு மனிதன் மூணு முறை நல்ல முறையாக மோசம் பிரிய போனான்னா அவனுக்கு சூளை இல்லை. அதிகமாக நல்ல முறையாக நீர் பிரிஞ்சால் சூளை இல்லை. அதற்கு மாற்று மருந்து என்ன? சாதாரணமாக அத்தா என்று சொல்கிறது கணவனை ஒரு மனைவி கூப்பிட்டார்கள். இப்போ அத்தா என்றால் முடக்கத்தான்.
ம்.
முடக்கத்தான் என்ற மூலிகையை தோசை சுட்டு சாப்பிட்லாம், கஜாயம் வச்சு சாப்பிட்லாம், துவையல் பண்ணி சாப்பிட்லாம்.
ம்.
அதை சாப்பிட மாட்டேங்கிறான்.
ம். கரெக்டு.
வெளியே தெருவை சரியான அப்படி போல வயிற்று போக்கு போகுதுன்னா பொடுதலையை துவையல் பண்ணி சாப்பிட்டா உடனே வயிற்று போக்கு நிற்கும், வெளியே தெருவை நல்லா போகும்.
ம்.
அடுத்தபடியாக உடல் சுத்தமாகும். அதை பயன்படுத்துறதில்லை.
ம்.
ஆதண்ட இலையை சாப்பிட்டா பசி தூண்டும், அதை யாரும் திங்கிறது இல்லை. என்ன இப்போது அரைக்கீரை, முறைக்கீரை, சிறுகீரை, பல கீரைகள் இருக்குது. அறுபது கீரை இருக்குது, கண்ணதாசனே சொல்லியிருக்கார் அர்த்தமுள்ள இந்து மதத்தில்.
ம்.
அந்த கீரையை யாரும் திங்கிறது இல்லை. இல்லை, கிடையாது கிடையாது.
கிடையாது. ரொம்ப ரேர்.
அதெல்லாம் நிறைய எண்ணெயை ஊற்றி ஏதாவது உள்ளே போட்டு பிரட்டி விடையும் கிடையும் வடையும் கிடையுமா பிரட்டி தின்னுப்புட்டு மூணு நாளைக்கு முக்கிக்கிட்டு கிடக்கிறான்.
ம். ம்.
எதையும் எங்கேயே போட்டு மருந்து வாங்கி தின்னுப்புட்டு கிடக்குறான்.
ம்.
அப்படி மாறி போச்சு. சாதாரணமாக அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மரத்தடியில் நம்ம படுத்து தூங்கும் போது அரச மரத்து காற்று, ஆல மரத்து காற்று, இழுப்ப மரத்து காற்று, இப்படி பலவிதமான மரங்களுடைய இயற்கையுடைய காற்று நம்ம உடம்புல உள்ள வியாதியை வெளியேற்றி அந்த உஷ்ணத்தை தணித்து உடம்பை ஆரோக்கியப்படுத்தி மனிதன் சிறப்பாக வாழ்ந்தான் என்பது உண்மை.
சரி சரி. ம். உண்மை.
ம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு படித்தோரை கிடக்கும், ஒரு குளம் கிடக்கும். அந்த குளத்துக்குள்ள அள்ளி செடிகள் நிறையா இருக்கும்.
ம்.
அதில் சிகப்பள்ளி வெள்ளள்ளின்னு இருக்கும்.
ம். ம்.
அந்த அள்ளி கிழங்கை திங்கும் போது வெட்டச்சூடு சுத்தமாகும், வயிறு சுத்தமாகும், நம்மளுக்கு உள்ள பல வியாதிகள் வெளியேறும். இப்போ யாரும் வேதெல்லாம் திங்கிறது இல்லைங்க. அள்ளி கிழங்கு திங்கலாம், பச்சையாக திம்பாங்க, அவிச்சு திம்பாங்க, சர்க்கரை போட்டு திம்பாங்க.
அவிச்சந்தம்.
இப்போ யாரும் திங்கிறதில்ல. இப்போ நான் பேசுகிறத சில பேர் சொல்லுவேன், என்ன பிச்சைக்கார பயலாக இருப்பான் உங்களுக்கு, ப அந்த காலத்து கிழங்கு சொல்கிறான்னு நினப்பான், நினச்சிட்டு போகிறான்.
<laughs> ம். அதனுடைய மருத்துவ குணம் அதிகமா இருக்கு.
ஏன்னா ஏன் அப்படின்னா நம்ம வந்து பாட்டனையும் பாட்டியாலையும் மறக்க முடியுமா?
ம்.
தாயும் தந்தையும் வெறுக்க முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரி உள்ளது தான் இந்த கிழங்கை திங்கணும்.
ம்.
நான் சொன்னதெல்லாம். அதுக்கு முன்னே எழுப்ப பூவில் பூவை வருது கிழுக்கட்டி பண்ணி திம்பார்கள்.
ம்.
அதுக்கு நிறைய வியாதிகள் ஏற்படும். இப்போ எல்லாரும் இழுப்ப மரத்தை இல்லாமல் வைக்க வைக்காமல் எடுத்துட்டாங்க.
ம்.
இழுப்ப மரமே கிடையாது, கோயிலுக்கு கோயில் நிற்கும்.
கிடையாது.
அந்த இழுப்ப எண்ணெயை தான் கோவில் சாமிக்கு தேய்ச்சி சாமி மேலே அங்கத்தில் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க.
விளக்கேற்றுவாங்க. ம். ஓ! மேல. ம்.
அப்போ எல்லாம் குருக்கள்கள் வந்து முறையான மந்திரங்கள் அடிப்பாங்க. மணி அடித்தா மூணு ஊருக்கு கேட்கும்.
ம்.
இப்போ குருக்கள் மணி அடிக்கிறது யாருக்கு வரைக்குமே காதுலையுமே கேட்கலை.
மிஷின்.
காரணம் அவருக்கும் முடியலை.
ம்.
ஒரு பட்டணம் தட்டுறாரு, அது என்னென்னமோ அடிக்குது, இவர் பாட்டுக்கு உள்ளே போய்த்து வெளியே போயிடுறாரு, முடிஞ்சு போகுது கதை.
<laughs> ம்.
அந்த மாதிரி இறைவனுக்கு கையால் செய்யும் ஒரு வேண்டுதல் தான் இறைவனை போய் சேரும்.
சேரும்.
அதை வந்து இயற்கையாய் செய்யும் வேண்டுதல் இறைவனை சேராது.
சேராது.
இயற்கை என்பதை மறுக்கவில்லை. இயற்கை என்றால் இன்னைக்கு வானத்திலிருந்து ஒளி வருகிறது, அது சூரியனாகவே நிற்கிறது. அதை சூரிய சூரியனை மறைக்க ஆள் இல்லை.
ம்.
என்ன உதயத்தை மறைக்க ஆள் இல்லை, அதை மறைக்க முடியாது யாராலையும், அது நிற்கிது.
கண்டி கண்டிப்பா.
அப்போ அந்த ஒளியால் தான் மனிதனுடைய அதில் கல்யாண சொந்தம் சொன்னார், பூமியில் மாறுவதால் மாறுவது சூரியனால்னு ஒரு பாட்டில் எழுதியிருக்கார்.
ம். சூரியன். ம்.
இதை நானும் சொல்லுகிறேன் சொல்கிறேன். ஏன் எனக்கு பக்கத்தில் உள்ளவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
ம். பண்ண ஆமா.
சங்கம் படைத்தான் காட்டில் அவர் இருக்கிறார், மண்ணுக்கும் நான் கிராமத்தில் நான் இருக்கிறேன்.
நான் இருக்கேன். <laughs> ம்.
அவர் ஊரை கூட ஒரு பாட்டில் நான் எழுதியிருக்கேன்.
ம்.
சங்கப்படத்தான் காட்டு காட்டுக்குள்ளே செங்கலணி ஓடையில செந்தூர வாடையில செவந்த புல் செவத்த பொண்ணு சிரிக்கிறான் செந்தூர முகத்தோடுன்னு ஒரு பாடலை நான் எழுதியிருக்கிறேன்.
பாடல்.
ஆகையால் பொதுவாக இயற்கையின் வழி என்பது கடல் அலைகளும் கடல் காற்றுகளும் கடல் அமைப்புகளும் இல்லை என்றால் நமக்கு எதுவுமே காற்றிலிருந்து செல்ல முடியாது. மலை உயரங்களும் மலை மகிழ்ச்சிகளும் அந்த மலை சிற்பங்களும் இல்லை என்றால் நமக்கு உலகத்தில் ஒரு கலை கிடையாது. இயற்கை அலைக மரங்களும் மரம் கொடி செடி தாவரங்களும் இல்லை என்றால் நம் மனிதனுக்கு ஒரு அழகு கிடையாது.
கிடையாது.
எல்லாமே நாட்டில் இறைவன் படைப்பு, மனிதன் படைப்புங்கிறது ரெண்டு விஷயம்தான். தாலி கட்டுவான், புள்ள பாப்பா ரெண்டு தான் செஞ்சுருக்கான்.
<laughs> ம்.
விஞ்ஞானங்கள் நிறையா இருக்குது, சந்தோஷப்படுறேன். ஆனால் இயற்கை என்பது வானத்திலிருந்து கிடைத்தது. ஒளிகளால் இந்த உலகம் ஒளி பெறுகிறது, பல அடிப்படைகள் தெரிகிறது. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் விளையாடுகிறது. அதே நேரத்தில் மலையில் இருந்து வரும் அலைகள் கலைகள் கண்ணுக்கு கவர்ச்சியை கொடுத்து பல படிக்கட்டுகளுக்கு படியாகவும் பல கோவிலுக்கு சிலையாகவும் மனிதனுடைய வீட்டுக்கெல்லாம் கருங்காலாகவும் அவன் வீட்டு வாசலுக்கு ஒரு தூணாகவும் இன்னைக்கு மலை வாழ்கிறது.
ம். ம்.
இயற்கையின் அழகு கொண்ட மரம், செடி, கொடிகள், மரங்கள் எல்லாம் பலவிதமான அடிப்படையில் மனிதனுக்கு உதவியாக தோழனாக இருக்கிறது. படிந்து கிடக்கும் அருகம்பில்லு கூட இறைவன் விநாயக பெருமானுக்கு மாலையாகவும், மனிதன் அரைச்சு குடித்தா அந்த ரத்தம் சுத்தம் பண்ணி அவன் உடலை சுத்தம் பண்ணவும், அதே நேரத்தில் நாவரஞ்சி என்ற மூலிகையை அவன் அரைத்து குடித்தால் அவன் உடம்பில் உள்ள அத்தனை விஷங்களும் வெளியேறவும், நாவரஞ்சி என்றால் காலையில் குடிக்கலாம் வெறும் வயிற்றுல.
ம். ம். அது எப்படி கா காலையிலேயே குடிக்கணுங்களா எப்படி? வெறும் வயிற்றுல.
அது வந்து அந்த நாவரஞ்சி வந்து பெரும்பாலும் கோமத்தில் போடுவார்கள்.
ம்.
நூற்றி எட்டு மூலிகை கொண்டது ஒரு கோமம்.
கோமம்.
அந்த கோமம் வளர்க்கிறது ஏன் என்றால் பல வியாதிகள் பல அடிப்படையில் வளரும் போது இந்த கோமத்துடைய காற்று பட்டால் நம்ம உடம்புல உள்ள வியாதி மட்டும் எடுபடாது, படாமல் இருக்காது. அதுவும் போய் எதிர்த்து வரும் நோய்களும் மாறிவிடும்.
ம். விலகி ஓடும். ம்.
அப்போ இறை அருளுக்காக கோமம் வந்து எல்லா கோயிலையும் வளர்க்கணும், எல்லா கோவிலுக்கும் மரம் வைக்கணும், எல்லா கோவிலையும் புனிதப்படுத்தணும், எல்லா கோவிலையும் டயப்படி மணி அடித்து பிரகாசம் பண்ணணும். ஒவ்வொரு காலங்களும் இப்போ சொல்கிறாங்க பிரம்ம முகூர்த்தம் எல்லாருக்கும் உண்மைதான். அந்த